தற்போது மற்ற கட்சிகளும் இதில் வந்து பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழல்ல இன்னும் சற்று நேரத்தில் அந்த நிகழ்ச்சி என்பது 6:45க்கு சரியாக தொடங்கும். இன்னும் சரியாக 15 நிமிடத்துல இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்று இங்கிருந்து வாகனத்துல ஒரு சில நிமிடங்கள்ல சென்று சேர்வார்கள். அதற்கான ஏற்பாடுகளை பாதுகாப்பு துறை அதிகாரிகளும் அதே போல தமிழ்நாடு காவல்துறையினரும் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறார்கள். இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியாக பொதுமக்கள் அனுமதிக்கப்படவில்லை. ஏனென்றால் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த பகுதிக்கு வந்திருப்பதனால பொதுமக்களுக்கு ஒரு சில மணி நேரங்கள் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இங்க முதலமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் புறப்பட்ட பிறகு பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க
கலைஞரின் நூற்றாண்டு நாணயத்தை வெளியிடுவதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh சென்னை வந்திருக்கும் நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அந்த விழாவானது கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கவிருக்கிறது. அதற்கு முன்னதாக சென்னை மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணாவின் நினைவிடத்திலும் கருணாநிதியின் நினைவிடத்திலும் மரியாதை செலுத்தியிருக்கும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தொடர்ந்து கலைஞர் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் இதனை முடித்துக் கொண்டு கலைவாணர் அரங்கத்திற்கு செல்லும் பாதுகாப்புத்துறை அமைச்சர், முதலமைச்சர் MK Stalin உள்ளிட்ட தலைவர்கள் இந்த விழாவில் பங்கேற்கவிருக்கிறார்கள். வேல்முருகன், இந்த விழா நிரல் என்னவாக இருக்கிறது?
குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் குறிப்பாக சென்னையில் உள்ள கலைவாணர் அரங்கில் வந்து நடைபெற்று வருவதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல சிறப்பு விருந்தினராகத்தான் தற்போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் பங்கேற்க இருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கட்சி தலைவர்கள் இதுல பங்கேற்க இருக்கக்கூடிய நிலையில இதுல வந்து கலைஞர் நூற்றாண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவருடைய நாணயமானது வெளியிடப்பட இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவுல பார்க்கின்றால் ஒரு சில முக்கிய தலைவர்களுக்கு இந்த நாணயம் வெளியிட்டு அப்படிங்கிறது ஒரு கௌரவ நிகழ்வாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நினைவை போற்றக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு அது தமிழ்நாடு அரசினுடைய கோரிக்கை ஏற்று மத்திய அரசு ஒப்புதல் வழங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த நாணயம் இன்னும் சற்று நேரத்துல கலைவாணர் அரங்கில் வந்து வெளியிடப்பட இருக்கிறது. குறிப்பாக சென்னையில பிரம்மாண்டமான விழாவாக இது வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல ஏராளமானோர் கலைவாணர் அரங்கத்துல தற்போது குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவினுடைய தொண்டர்கள் மட்டுமில்லாமல் பாஜகவினுடைய நிர்வாகிகளும் இதுல வந்து பங்கேற்றிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே போல பல்வேறு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்று இருக்கிறார்கள். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. 6:45ற்கு சரியாக மேடையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் மேடை ஏறி பல்வேறு கருத்துக்களை, குறிப்பாக சிறப்புரைகளை ஆற்ற இருக்கிறார்கள். அப்பொழுது பல்வேறு கருத்துக்கள் பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் annamalai, அதே போல மத்திய இணையமைச்சர் எல்முருகன் உள்ளிட்ட பல தலைவர்களும் இதுல வந்து பங்கேற்க இருக்கிறார்கள். குறிப்பாக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் அதே போல குறிப்பாக அரசியல் கட்சி, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இதுல பங்கேற்கும் வகையில அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாணய வெளியீட்டு விழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருப்பதன் காரணமாக அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. லாவண்யா.
இன்னும் சற்று நேரத்தில் கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கவிருக்கும் விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh பங்கேற்று கலைஞரின் நூற்றாண்டு நாணயத்தை வெளியிடவிருக்கிறார். இந்த விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் annamalaiயும் தற்போது பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் வந்திருக்கிறார்கள். முன்னதாக சென்னை மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணாவின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர், முதலமைச்சர் உள்ளிட்டோர் தொடர்ந்து கலைஞரின் நினைவிடத்திலும் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கலைஞர் அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட பின்னர் இன்னும் சிறிது நேரத்தில் கலைவாணர் அரங்கத்துக்கு செல்லவிருக்கிறார்கள். விழா இன்னும் 6:45 மணிக்கு தொடங்கவிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் மிக முக்கியமானதொரு நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh உள்ளிட்டோர் இன்னும் சற்று நேரத்தில் கலைவாணர் அரங்கத்திற்கு செல்லவிருக்கிறார்கள். இதற்காக பொதுமக்களுக்கு சிறிது சிறிது நேரத்திற்கு அங்கு அனுமதி என்பது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞரின் நூற்றாண்டு நாணயத்தை வெளியிடுவதற்காக சென்னை வந்திருக்கும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh இன்னும் சற்று நேரத்தில் கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கவிருக்கும் விழாவில் பங்கேற்கவிருக்கிறார். முன்னதாக சென்னை மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணாவின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திய பின்னர் கலைஞரின் நினைவிடத்திலும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியிருந்தனர். மத்திய அமைச்சர் எல் முருகனும் தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் உடன் சென்றிருந்தனர். இதேபோல முதலமைச்சர் MK Stalin, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வில் பங்கேற்றனர். தொடர்ந்து கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh, பாஜகவின் தலைவர்கள் உள்ளிட்டோரும் முதலமைச்சர் உள்ளிட்டோரும் தொடர்ந்து கலைவாணர் அரங்கத்திற்கு செல்லவிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த விழாவானது தொடங்கவிருக்கிறது.
கலைஞரின் நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிடுவதற்காக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh சென்னை வந்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக சென்னை மெரினாவில் இருக்கக்கூடிய அண்ணாவின் நினைவிடத்திலும் கலைஞரின் நினைவிடத்திலும் மரியாதை செலுத்தி இருக்கக்கூடிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் பாஜக மாநில தலைவர் annamalaiயும் மத்திய அமைச்சர் எல் முருகனும் உடனிருந்தனர். உடன் முதலமைச்சர் MK Stalin, அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருந்தார்கள். தொடர்ந்து கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட முதலமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் தொடர்ந்து கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறவிருக்கக்கூடிய நிகழ்வுக்கு செல்லவிருக்கிறார்கள். கலைஞர் அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட பின்னர் இன்னும் சற்று நேரத்தில் கலைவாணர் அரங்கத்திற்கு சென்று சேரும் அவர்கள் விழா இன்னும் 6:45 மணிக்கு சரியாக தொடங்கவிருக்கிறது. மெரினா நிகழ்ச்சிக்கு பிறகு தற்போது கலைஞரின் அருங்காட்சியகத்தை பார்வையிடும் அவர்கள் கலைவாணர் அரங்கில் நடைபெறும் நிகழ்வுக்கு செல்லவிருக்கிறார்கள். அங்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வந்திருக்கக்கூடிய சூழலில் 6:45 மணிக்கு கலைஞரின் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவில் பங்கேற்கவிருக்கின்றனர். இந்த விழாவில் பங்கேற்பதற்காக பாஜக சார்பில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh, மத்திய அமைச்சர் எல் முருகன், மாநில பாஜக தலைவர் annamalai உள்ளிட்டோரும் பங்கேற்கிறார்கள். இதேபோல திமுகவின் அமைச்சர்களும் மக்களவை உறுப்பினர்களும் பங்கேற்கிறார்கள். மெரினாவில் அண்ணா நினைவிடம் மற்றும் கருணாநிதி நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு கலைஞரின் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு தற்போது கலைவாணர் அரங்கத்திற்கு விழா நடைபெறும் இடத்திற்கு செல்கிறார்கள்.